Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். ஆடிப்பெருக்கு எதனால், ஏன், பூஜை செய்யும் முறை, செய்யக்கூடிய பூஜை இதெல்லாம் பார்க்கலாங்க. ஆடிப்பெருக்கு ஆற்றுல புதுசாக பொங்கி வரக்கூடிய நீர், அதாவது புது புனலை கொண்டாடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. பிள்ளையார் காகமாக வந்து அகத்தியர் கமண்டலத்தில் வச்சிருந்த தண்ணியை சாட்சி விட்டதுனால ஏற்பட்டதுதான் காவிரி நதின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆடிப்பெருக்குன்றது காவிரி தாய்க்கு எல்லா நதிகளுக்குமே நன்றி சொல்லக்கூடிய ஒரு திருவிழாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஆடிப்பட்டம்ன்றதுதான் ஆடி 18. விவசாயிகள் ஆடி மாதம் இந்த 18ஆம் தேதி தான் விதைகளை விதைப்பாங்கங்க. அது காவிரி ஆகட்டும், கங்கை ஆகட்டும், நர்மதா, எல்லா நதிகளையுமே தாயாக நினைத்து அவர்களை போற்றி பாராட்டி பூஜை செய்து அதுக்கப்புறம் தான் விவசாயிங்க நிலத்துல விதை விதைப்பாங்கங்க. ஆடியில் விதை விதைக்கும் போது தை மாதம் அறுவடை செய்வாங்க. அந்த நாளில் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நகை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வீட்டு வேலைகள் செய்யலாமா, புது விஷயங்கள் எதுவுமே செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்குங்க. ஆடிப்பெருக்குன்றது இந்த நாளில் செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் பல மடங்காக விருத்தியாகும், அதாவது பெருகும். அதுக்காக தங்கம் தான் வாங்கணுன்றது கிடையாதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எது வேணும்னாலும் வாங்கலாங்க. எதையெல்லாம் அதிகமாக செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்னைக்கு தொடங்கினா பெருகும். படிக்கிற விஷயமா இருந்தாலும், வீடு கட்டுற விஷயமா இருந்தாலும், தங்கம் வாங்குறதா இருந்தாலும், ஒரு சிலர் சீட்டு போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல கூட இன்னைக்கு செஞ்சா மேலும் மேலும் பெருகும். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புதுசா தொழில் தொடங்குறது, முதலீடுகள் செய்யறது, கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் புடவைங்க நகைங்க வாங்கிறது சிறப்புங்க. புது வீட்டுக்கு பூஜை போடுறது, வாடகை வீட்டுக்கு குடும்பம் போகிறது, கல்யாணம் பேசி முடிக்கிறது, குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது, இது போன்ற பல நல்ல காரியங்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்யலாங்க. பொதுவாக மக்கள் எல்லாமே வீட்டில் இந்த கலவை சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி நிறைய கலவை சாதங்களை செஞ்சு ஆற்றங்கரைக்கு எடுத்துகிட்டு போய் குடும்பமாக உட்காந்து ஆற்றங்கரையில் வெத்தலை, பாக்கு, பழம், பூவு, கருகுமணி, அட்சதை, விளக்கு இதையெல்லாம் ஒரு இலையில வச்சு கும்பிட்டு நதிகளில் விடுவாங்க. கன்னிப்பெண்கள் காவிரி தாயை நினச்சி பூஜைகள் செய்யும் பொழுது சீக்கிரத்தில் திருமணம் நடக்கும். கல்யாணமான சுமங்கலி பெண்களுக்கு அந்த மாதிரி செஞ்சால் கணவன் நீண்ட ஆயுளோடு இணை பிரியாமல் இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த மாதிரி செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆடிப்பெருக்கு ஆடி மாதம் 18ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. இந்த நாளில் தான் புதுமண தம்பதிகள் அவங்க போட்டிருந்த மணமாலையை காவிரி தாயை மனசில் நினச்சிட்டு அதை உங்கள போட்டுட்டு வரலாங்க. புது மணப்பெண்ணுக்கு தாலியை பெருக்கும் நிகழ்ச்சி ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் செய்யணுங்க. தாலி கயிறு மாற்றக்கூடிய பெண்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி கயிறு தன்னுடைய கணவரிடம் கொடுத்து போட்டுக்கொள்வது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும், மனமும் சந்தோஷமடையும். கணவர் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்கன்றவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட கொடுத்து தாலி கயிறை மாற்றிக்கலாங்க. அப்படி யாரும் இல்லை, வீட்டில் பெரியவங்களும் இல்லை, எனக்கு கணவரும் வெளியில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களே அவங்களுடைய கயிறை மாற்றிக்கலாங்க. நதிகளுக்கெல்லாம் போய் எங்களால் கும்பிட முடியாது அப்படின்றவங்க வீட்டில் அம்மன் படம் இருந்ததுன்னா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்கள், கலவை சாத வகைகளை நடுவீட்டில் வச்சு ஒரு சொம்பு நிறைய சுத்தமான தண்ணி பிடிச்சிக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் பூவும் போட்டு நடுவீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்கள், கலவை சாதகங்கள்லாம் ஒரு வாழை இலையை போட்டு அதில் நிறச்சி வைக்கணுங்க.
பூஜையின் போது முக்கியமாக இந்த ரெண்டு பொருட்களை வையுங்க, உப்பும் மஞ்சளும். பூஜைக்கு பிறகு அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஒரு சுத்தமான தட்டில் வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, மஞ்சள், குங்குமம், பூவு எல்லாத்தையுமே வச்சு கும்பிடலாங்க. கும்பிடும் பொழுது அம்மன் எல்லா வளங்களையும் தந்தருள்வாள். அதுவும் இல்லாமல் சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச 5 பேருக்கோ 7 பேருக்கோ 9 பேருக்கோ இல்லை 11 பேருக்கோ மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, பூவு, ஜாக்கெட் துணி முடிஞ்சால் ஜாக்கெட் துணி கொடுக்கலாம். இதை வச்சு கொடுக்கும் பொழுது அவங்களுடைய மனமும் நிறையும், மாங்கல்ய பலம் பெருகுன்றது நம்பிக்கை. இந்த நாளில் காவிரி தாயை போற்றி வணங்கும் பொழுது எல்லா வளமும் உண்டாகும். தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் காலையில் 7:45 8:45 வரைக்கும். முடிஞ்ச வரைக்கும் காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு தாலி கயிறு மாற்றணும்னா மாற்றிக்கொள்வது நல்லது.
தாலிக்கயிறு நல்லா தாங்க இருக்குது, மாற்றணுமா அப்படின்னு கேட்குறவங்க மாற்றணுன்றது அவசியம் கிடையாதுங்க. நடு வீட்டில் தாலிக்கயிறு வச்சு கும்பிட்டுட்டு மற்ற நல்ல நாளில் கூட கட்டிக்கலாங்க. அம்மனை நினைத்து ஆடிப்பெருக்கு நாளில் பூஜைகள் செய்து வளம் பெறுவோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மீண்டும் பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.